இப்போ பகவான் வந்து அருணாச்சலத்தை தேடி வந்தாரா, இல்லை அருணாச்சலம் வந்து பகவான் அங்கே கூப்பிட்டுட்டு வந்ததா?
பூலோகத்தோட கைலாசம் திருவண்ணாமலை.
4-5 வருடமாக திருவண்ணாமலையில் மழையே கிடையாது. பகவான் எப்போ அருணாச்சலத்தை தொட்டுட்டு வெளியே வந்தாரோ மழை கொட்டுது. அவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் சன்னியாசம் போவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பகவான் ரமணர் வருவாருன்னு யாருமே நினைக்கலைங்க.
அமைதி சூத்திரம்.
இந்த இடத்துல அமர்ந்தார், இத்தனை மாணவர்கள் இருந்தாங்க, இந்த இடத்துலலாம் போய் சொன்னார் அப்படின்னு சில குறிப்புகள்லாம் சொல்கிறீங்களே, இந்த குறிப்புகளை நீங்கள் எந்த புத்தகத்தில் பார்த்தீங்க? பகவான் எந்த நேரத்திலையும் பொய் பேசினதே கிடையாதுங்க.
கலியுக தேசத்தில் கட்டி வந்தாய் கச்சை நீ.
பெண்கள் அங்கெல்லாம் இருக்கும்போது அந்த மாவு தோசை சுடும்போதோ அது பண்ணும்போதோ பகவான்கிட்ட வந்து அதை கொஞ்சம் மாவை தொட சொல்லுவாங்க. அப்படி பகவான் அதை தொட்டுட்டு போனாருன்னா அது ரொம்ப சுவையாக இருக்குன்னுவாங்க. ஸோ பகவான் உணர்றாரு, தான் ஆத்மாதான் என்று உணர்ந்து அந்த ஆத்மாவுக்குள்ள உரையிற சம்பவம் அங்கே நடந்தது. அவர் வீட்டில் கிருஷ்ணர் அந்த பாதமெல்லாம் போட்டு கிருஷ்ணருக்காக காத்திருக்காங்க. அப்போ பகவான் போய் நிற்கிறாரு. அப்போ அங்கே வந்த தாய் பகவானோட தோற்றத்தை பார்த்து ஏதோ கிருஷ்ணரே வந்த மாதிரி நினைக்கிறாங்க. நான் என் தகப்பனாரை நோக்கி செல்கிறேன், இது அவரின் கட்டளை, இது நல்ல காரியத்தில் பிரவேசிக்கிறது, இதை தேடிக்கொண்டு பணம் செலவழித்து யாரும் வர வேண்டாம்.